திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அருளை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வேணி, கல்விக்குரிய ராணி
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி கருணை செய் சரஸ்வதியே, கருணை செய் சரஸ்வதியே.
இயலிசை நாடகம் தமிழினும் மூன்றிலும் இரவதம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்,
இயலிசை நாடகம் தமிழென்றும் மூன்றிலும் இகமகளால் திகழும் புலவர்கள் வாழ்விலும்
இயல் இசை நாடகம் தமிழினும் மூன்றிலும் இரவதம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும், அயன் திருநாவிலும் அமரத்தம் உள்ளங்கிலும்,
அயன் திருநாவிலும் அவதன் உலகிலும்
அயன் திருநாவிலும் அமரத்தம் உள்ளங்கிலும் நிறைந்திருப்பவளே, நிறைந்திருப்பவளே, ஏழு தந்து என்னை ஆளும் பொருளே,
நிறைந்திருப்பவளே ஏடு தந்து என்னை ஆளும் பரம்பொருளே.
கருணை செய் சரஸ்வதியே,
சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி கருணை
கருணை செய் சரஸ்வதியே. சிரித்து மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட, சிரித்து மகிழ்ந்திட சிறந்து விளங்கிட கருணை செய் சரஸ்வதியே.
நினைத்து விளங்கிட கருணை கிடைத்திட கருணை செய் சரஸ்வதியே.
பூவன கிளியும் தாவன மொழியும் பூவன கிளியும் தாவன மொழியும் சிறந்து விளங்கிடும் உன்னைத்தான். உலகமெங்கும் நீதான் மனமகிழுதான். உலகமெங்கும் நீதான் மனமகிழுதான். மலைமகள் நீ கலைமகள் நீ தலைமகள் நீ. மலைமகள் கலைமகள் தலைமகள் நீ. மலைமகள் கலைமகள் தலைமகள் நீ. மலைமகள் நீ கலைமகள் நீ தலைமகள் நீ. கருணை செய் சரஸ்வதியே, கருணை செய் சரஸ்வதியே,
கல்விக்குரிய ராணி வெள்ளை குயில் வேணி கருணை செய் சரஸ்வதியே, கருணை செய் சரஸ்வதியே.
சரஸ்வதியே, கருணை செய் சரஸ்வதியே. அருமையான பக்கமேளம், அருமையான ஒளிபெருக்கி, அருமையான ஊர், அருமையான மக்கள். அப்படி இருந்துட்டாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடைய மஞ்சள் நிறத்தழகி என் தாயான முத்துமாரியம்மனை வணங்கிட்டு பிறகு கதைக்கு செல்வோம். அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்கிட மனதினில் வந்திடும் மாரியம்மா, கருமாரியம்மா கருமாரியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா,
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்களம் பொங்கிட மனதினில் வந்திடும் மாரியம்மா, கருமாரியம்மா கருமாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. சிங்காரி ஒய்யாரி செம்மவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி. சிங்காரி ஒய்யாரி செம்மவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி தஞ்சமென்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் உன்னையடி. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பொங்கிட மனதினில் வந்திடு மாரியம்மா, கருமாரி அம்மா, கருமாரி அம்மா. நாணத்திலே நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம். பாசம் என்னும் மலரெடுத்து நேசமுடன் மாலை தொடுத்து ஆசையுடன் கூட வந்தோம் மாசில்லாத மாரியம்மா.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, மங்கள பொங்கிடு மனதில் வந்திடும் மாரியம்மா, கருமாரியம்மா.
தென்பதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் தேய்த்து பன்னீருடன் அபிஷேகம் செய்ய வந்தோம் மாரியம்மா. அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் பாலை தந்து இன்பமுடன் வாழ வைப்பாய் ஈஸ்வரியே மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்கள பொங்கிட மனதினில் வந்திடு மாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா. பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் நல்வழி நடத்தும் என் தாய்மார்களுக்கும் மதிப்பு மரியாதைக்குரிய நாடகக்கலை ரசிகர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என கருதப்படும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பள்ளி பயிலும் மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் என்னுடன் பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் விழாவினை சிறப்பித்து தரும் அத்தனை அன்பு நல் உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் முத்தான முதற்கண் வணக்கங்கள் பல. அப்படி இருந்துட்டாலும் உங்களை எல்லாம் எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க இந்த ஜாம்பவான் நாலு பேரையும்?
ஏன் ஐயையோ,
இப்படி இருக்கே, இப்படி இருக்கணும்ல, என்ன பண்றது, நாடகம் தான் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா.
ரொம்ப நாளாச்சு இல்ல பார்த்து, சீசன் முடிஞ்சதுனால பார்க்க முடியலையா, இல்ல பெரிய பெரிய ஜாம்பவான்ங்க நீங்களா அதனால பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம்மா,
இருக்கட்டும், நல்லா இருக்கீங்கல்ல?
அருமையா இருக்கிறோம்ல.
அருமையா இருக்கீங்களா? பார்த்தாலே தெரியுதுங்க. இப்ப மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி இருக்கு. இப்படி இருக்கணும். இப்படி பக்கமேல இருந்தா என்ன பண்ணலாம்? மாசத்துக்கு ஐம்பது நாடகம் ஆடலாமா?
ஆ, ஐம்பது நாடகம் ஆடலாம்.
எப்படிங்க மாசத்துக்கே முப்பது நாள் தானே, இவர் மட்டும் ஐம்பது நாடகம் ஆடலாம்னு சொல்றாரு. அப்படியா? இருக்கட்டும். இருந்துட்டாலும் நீங்க நல்லா இருந்தா தானே நாங்க நல்லா இருக்க முடியும்.
ஆமா.
அப்படி இருந்துட்டாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி வழங்கினாலும் அந்த ஆறுபடை வீடு கொண்ட கந்தன் கடம்பன் கதிர்வேலன் கார்த்திகேயன் சரவணா சரவண பவா தாழ்பணிகின்றேன் என் அப்பன் முருகப்பெருமான வணங்கணும் இல்லையா? வணங்கிடுவோமா?
குன்றத்தில்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே
பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையால் கொடுத்த அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் இந்தா ஏ இந்தா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அப்படி இருந்துட்டாலும் யாரு எதுக்காக ஏன் இந்த இடத்துல இந்நேரத்துல இங்க வந்து நிக்கிற அப்படின்னு கேட்கணும் இல்லையா?
ஆமா,
ஒரு பொம்பளை பிள்ளை காலையில மணி என்னாச்சு?
சரியாக மூன்று மணி அளவில்
மணி என்னாச்சு?
கீழே விழுந்துட்டாப்புல, வேற ஒண்ணும் இல்லை.
அப்படி மூஞ்சி மகரையில் அப்படி இருக்கு. சும்மாவே பார்க்க சகிக்காது, இப்படி வேறயா?
அஜய்
இருந்துட்டாலும் ஏன் வந்திருக்கே, எதனால வந்திருக்கே, எதுக்காக வந்திருக்கேன் அப்படிலாம் கேட்கணும் இல்லையா? கேட்டாதான் சொல்லுவேன், இல்லாட்டி என்ன பண்ணுவேன், வந்த வழியை பார்த்து அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டும்.
ஆ போயிருவீங்களா? நாங்க கேட்கிறோம், ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, என்னத்த தூக்க வந்தீங்க?
ஐயா, நார்த்தாமலை எல்லை தெலுங்காபுரி சீமை கோட்டைமலை ஆண்டு கொண்டிருக்கும் கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ரொம்ப நாளா குழந்தை இல்லைங்களாங்க. என்னங்க ஐயோ பாவன் சொன்ன மாதிரி இல்லையே, வேற மாதிரி இல்ல இருக்கு.
ஐயோ பாவம். சரி
இருக்கட்டும், இருந்துட்டாலும் ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா?
சரி.
ஐம்பத்தாறு வயது ஆயிடுச்சு. யாருக்கு? கோட்டை பெருமாளுக்கு. கோட்டை கருப்பாய்க்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. இருந்துட்டாலும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை இல்லை. இருந்தாலும் குழந்தை இல்லைன்னா ஊருக்குள்ள என்னென்னலாம் பேசுவாங்க? ஆஹ் கொலவாயை மூடுனாலும் ஊர் வாயை மூட முடியாது இல்லையா? அதனால எப்படிலாம் பேசியிருப்பாங்க. இருந்துட்டாலும் அவங்க நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதனால நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால தெய்வத்தோட அருளால, இறைவனின் அருளால் நீண்ட வருடங்களுக்கு அப்புறம், நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்குங்க. தெரியுமா?
ம் இல்லை, ஒரு குழந்தை ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறக்கிறதே ரொம்ப சிரமம்.
உங்க வீட்டுல எல்லாம் எத்தனை பேரு? அடே அப்படியா தம்பி?
ஏழு பிள்ளை பெற்றிருக்கானே, ஆப்ரேஷனா சுகப்பிரசவமா?
இந்த பையன் எத்தனாவதா பிறந்த பையன்?
இவனா? இவன் மூணாவது உருப்படி.
சவள புள்ள மாதிரியே இருக்க. அப்படியா? அதனால ஒரே பிரசவத்துல ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கோம் இல்லையா? ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறதுனால எங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெளியில போக கூடாது, யாரையும் பார்க்க கூடாது, யார்கிட்டையும் போய் ஒரே பிரசவத்துல ஏழு பேர் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னு கேளுங்களே.
ஏன்?
இப்போ நான் வந்து ஒரே பிரசவத்துல ஏழு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
இப்ப ரெண்டா பக்கம் வாயில போகும் போலையா, அப்படி இல்ல வாயை பழக்கிறிய நீங்களே ஆடு வாயை பழக்கிறீங்களே, அதனாலதான் அதனாலதான் அதனால சொன்ன உடனே கண் திருஷ்டி பட்டுருச்சு இல்லையா?
ஆ என்னது? இல்ல, ஏழு பிள்ளை இல்ல, அதனால. ஓஹோ.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் அப்பா யார்கிட்டையும் போய் பேசக்கூடாது, வெளியில போக கூடாது, யாரையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால கண் திருஷ்டி அண்டிடும் அப்படின்றதுனால ஒரே பிரசவத்துல ஏழு பேர் பிறந்திருக்கோம் இல்லையா?
ம் எங்க?
எங்க எங்க நீங்களே எங்க பிறப்பீங்க?
எங்க அரண்மனையிலேயே அரண்மனை உள்ள இருக்கையே நந்தவனம் அமைச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா?
அரண்மனையில. ஆ
நந்தவனம் அமைச்சு கொடுத்து எங்கேயும் போக கூடாது, வார வெள்ளிக்கிழமையானா என்ன பண்ணணும், நந்தவனத்துக்கு போகணும், ஆடணும், பாடணும், ஓடணும், ஒடியாடணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆ ஆமா சரி.
அப்பா பேச்ச தட்டாம கேட்கிற பொண்ணுங்க நானு.
ஓஹோ,
நீங்களா கேட்டிருந்தா ஏன் இப்படி இருக்க போறீங்க?
அதி அடியாத்தி என்ன இப்படி சொல்லிவிட்டிய?
ஆமா, அப்பா அம்மா பேச்ச கேட்டிருந்தா ஏன் எங்கேயும் வந்து உட்காந்துருக்க போறீங்க?
ஆ ஆ
ஒழுங்கா படிச்சு பட்டதாரியா இருக்க மாட்டீங்களா?
சரி, மம்மையை கெடுக்காதிய.
ஆ, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு பகல்ல வேலையை பார்த்துட்டு நைட்ல வீட்டுல தூங்கி எந்திரிச்சிருக்க மாட்டீங்களா?
ஆ நல்லதுதான் இருக்கு.
அடங்காத பிள்ளைகளை பெத்துட்டாங்களே, அதனால சொல்ற பேச்ச கேட்காதனாலதான் இப்படி எல்லாம் என்ன ஆக வேண்டியிருக்கு, ஊர்ல தலையாட்ட வேண்டியிருக்கு இல்லையா?
ஆமா. ஆ
அதனால ஒரே பிரசவத்துல ஏழு பேர் பிறந்திருக்கோம் இல்லையா?
சரி.
ஏழு பேரும் ஒரே மாதிரி என்ன மாதிரியே அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க. என்ன பார்த்தா அவங்கள பார்க்கவே தேவையில்லைங்க.
ஆஹா. ஓஹோ
ஆமாங்க, அச்சடிச்ச மாதிரி இருப்போம்.
ஓஹோ, அச்சடிச்ச மாதிரி.
எப்படி இருப்போம்? அச்சடிச்ச மாதிரி இருப்போம். அதனால ஏழு பேருக்கு ஏழு பேர் வச்சு கஷ்டப்பட வேண்டாம் இல்லையா? ஏன்னு கேளுங்க, ஏழு பேரை வச்சா பேரெல்லாம் மறந்து போயிடும்.
ஆ
ஏழு பேர் தேடாமலையும் எங்கெங்க போய் தேடுறது? அப்புறம் உனக்கு அழகா பேர் வச்சிருக்காங்க, எனக்கு அழகா பேர் வச்சிருக்காங்கன்னு சண்டை வரும். அதனால எங்க அப்பா என்ன பண்ணிட்டார், ரொம்ப அறிவாளி இல்லையா?
ஆமா. ஆ
ஆ தெரியுது, அறிவாளி இல்லையா? அதனால ஒரே நாங்க என்ன நார்த்தமலை இல்லை, தெலுங்கபுரி சீமை இல்லையா? அதனால தெலுங்காயி என்ற பெயர் நாமம் சூட்டி சீரோடும் சிறப்போடும் வளர்த்துட்டு வராங்க என் தாயாரும் தந்தையாரும். எப்படி வளர்த்துட்டு வராங்க?
சீரோடும் சிறப்போடும்.
சிறப்போடும் வளர்த்துட்டு வராங்க இல்லையா?
ஆமா.
எப்படி சீரோடும் சிறப்போடும் வளர்த்துட்டு வராங்க அப்படின்னா
உங்க உடம்பும் நகையை பார்த்தாலே நல்லா தெரியுது, நல்லா வளர்த்துருக்காங்க.
தெரியுதா?
எப்படி ஒரு பத்து ஒரு பத்து பவுன் தெரியும் தெரியுமா?
நகையை பார்த்தா தெரியும். இருங்க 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 ஒரு நிமிஷம்.
ஆ ஆ
நகையை பார்த்தா தெரியும். அது என்ன உங்க உடம்பும் நகையை பார்த்தா தெரியுது?
நல்லா இப்படி இருக்கையில குசுபு மாதிரி குண்டா இருக்கீங்க எத்த தண்டி.
புஷ்பு மாதிரி குண்டா இருக்கேனா? ஏங்க நல்ல எண்ணெய் வேணுங்க.
அப்படியா?
ஆமா, நல்ல எண்ணெய் இல்ல, நல்ல எண்ணம்.
நல்ல எண்ணெய் எங்க விக்குது? ஆ ஓ சரி சரி சரி.
எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நல்ல எண்ணம் இருந்தா குஷ்பு மாதிரி இல்ல, என்னைய விட இன்னும் நல்ல குண்டாயிரலாம்.
ஆ
அதனால நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கணும்.
ஆ
எப்படி சீரோடும் சிறப்போட வளர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா,
எப்படி?
சின்ன பொண்ணுதான்
எங்கப்பா எங்க சின்ன பொண்ணு? டேய் சின்ன பொண்ணு எங்க இருடா இருக்கு?
நான். ஏங்க ஏங்க என்ன பா என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
சின்ன பொண்ணு நீங்களா?
நான் தாங்க.
அப்படி சொல்லுங்க.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ண சேவக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி.
அது ஒன்ன நினைச்சு கண்ண சேவக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து அடிக்குது, சாமந்தி பூ வெடிக்குது, ஆனந்த மணக்குது, ஆசையின் மனசு கணக்குது, இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படு அம்மா அம்மாடி.
அது ஒன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி. ஆலம்பிள்ளை மேலிருந்து அடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா?
ஆ ஆலமில்லை
ஆலம்பிள்ளை மேலிருந்து அடுகின்ற தென்றலை போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா? நீருக்குள் விழுந்த சீரகு நான் இந்த சிங்கார பூங்குயிலே, மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளமையிலே, என் தேவா சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி. தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடு கண்ணு ரெண்டும் தந்தி தான் அடிக்குது.
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணிரண்டு தண்ணி தான் அடிக்குது.
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் எங்கும் கொதிக்குது, தாளமிடு கண்ணு ரெண்டும் தந்தி தான் அடிக்குது. நீருக்குள் விழுந்த சிறகு நான் இந்த சிங்கார பூங்குயிலே, மாதுள பூவில் வாசனை தேடும் மஞ்சள் இளமையிலே, என் தேவி
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ண சவக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி.
சாமந்தி காத்தும் அடித்தது, சாமந்தி பூவும் வெடித்தது, ஆனந்த வாசம் மணக்குது, ஆசைக்கு மனசு துடிக்குது. இளவட்டம் கொடிகட்ட நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, நினைச்சு கண்ண சவக்குது சும்மா சும்மாடி.
இளவட்டம் கொடிகட்டம் இது நல்ல நேரம், சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ண செவக்குது சும்மா சும்மாடி. அப்பப்போ அப்படிலாம் சீரோட சிறப்போடு வளர்த்துட்டு வராங்க இல்லையா?
ஏய், நம்ம பாடின பாட்டு கேட்டு அஞ்சு பேரும் எந்திரிச்சிட்டாங்க.
தூக்கம் வந்திருக்கும்,
எந்திரிச்சிட்ட, தூங்கி எந்திரிச்சிட்டாங்க.
தூங்கி எந்திரிச்சிட்டாங்களா? அப்படியா இருக்கட்டும். இப்படி இருக்கீங்களே, அப்படியே மாஸ் மாசா இருந்தா அப்புறம் எப்படி இருக்கட்டும்.
சூப்பரா இருக்கு.
அப்படி இருந்துட்டாலும் அப்படியெல்லாம் சீரோடும் சிறப்போடு வளர்த்துட்டாலும் வார வெள்ளிக்கிழமை ஆனா என்ன சொல்லியிருக்காரு?
சரி, என்ன?
நந்தவன போக சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா, நேத்துக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன கிழமைங்க? நேற்றுக்கு முந்தின நாள் என்ன கிழமை?
அதுக்கு முதல் நாள் என்ன கிழமை?
எங்க இன்னைக்கு என்ன கிழமை?
ஓ திங்களே.
ஓ திங்களேவா? அது என்னங்க கிழமை?
பாட்டுமா பாட்டு.
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை.
பாலக்காரன் சிரிக்கிறேன்.
அப்படியா? இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ஏய், வெள்ளிக்கிழமை தானே?
நம்ம எல்லாரும் நம்ம எல்லாரும் எங்க போனோம்?
எங்க நம்ம எல்லாருமா? நீங்க எங்க? நீங்க என்ன கூட பிடிக்கவா?
என்னடா ரொம்ப போச்சு. நான் கிளம்ப, நீங்க மட்டும் போய் என்னமா பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க? எங்க அப்பா வந்து யாரையும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம அவங்கள பார்த்தேன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? அடிச்சு மரத்துல புடிச்சு கட்டி வச்சிருவாங்க இல்லையா? அதனால நாங்க அக்கா தங்கச்சிங்க ஏழு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் தான் நண்பர்களும் தான் போக போறோம். எங்க போக போறோம்? எங்க போக போறோம் தெரியலையா?
எங்கேயாச்சும் போங்க போங்க.
அட பயப்புலையே, தெரியலங்கிறாப்புலையே. நந்தவனம் போறோம். அப்படி நந்தவனத்துக்கு போவதுக்கு முன்னாடி என் அக்கா தங்கச்சிங்களை பார்த்தது இல்லைல்ல, கூப்பிடணும்ல? பார்க்கணும்னு ஆர்வம் இருக்கா?
ஆமா, அவ எப்படி இருப்பா?
எப்படி கூப்பிடணும்?
அவங்களாச்சும் அழகா இருப்பாங்களா இல்ல உங்களை மாதிரி இருப்பாங்களா?
ஆஹா, சரிதான், இருக்கட்டும். ரொம்பவே அழகா இருப்பாங்க.
ஓஹோ, கூப்பிடு.
அழகுக்கே அழகு சேர்க்கிறவங்க அவங்க. இருந்துட்டாலும் எப்படி அழைக்கணும் அப்படின்னா,
சீக்கிரம் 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 ஓடு.
தோப்போரம் தட்டி கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி செல்லு வண்டு.
தின பாடும் பாட்டு தினக்கே கேட்கும் போது பாடாதா.
தோப்போரம் தட்டி கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி செல்லு வண்டு. பாடும் பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்சம் பார்க்காதா. பாடும் பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்சம் பார்க்காதா. தோப்போரம் தட்டி கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் விட்டு கட்டி பாடுதடி செல்லு வண்டு. அச்சு வெள்ளம் பச்சரிசி கட்டி வச்சதாரோ, அந்த மாமன் சுத்தி வர பட்டு வச்சதாரோ. அச்சு வெள்ளம் பச்சரிசி கட்டி வச்சதாரோ, அந்த மாமன் சுத்தி வர பட்டு வச்சதாரோ. வத்தையில நிக்கையில தொட்டது யாரடியோ, சுட்டது போல விட்டது யாரடியோ? ரோட்டோர ரோசாப்பூ, ஆத்தோர தாளம்பூ, எல்லாரும் கொண்டாடும் பெண்பூ. தொப்போரம் தட்டி கட்டி
தூங்குதடி செல்ல சிட்டி, ஆத்தோர விட்டு கட்டி பாடுதடி சில்லி வண்டு, அது பாடு பாட்டு அது கேட்காதா?
அதை கேட்டு கேட்டு என்ன பார்க்காதா? பாடும் பாட்டு அது கேட்காதா? அதை கேட்டு கேட்டு என்ன பார்க்காதா? செத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்கிது ஒரு கால, நாத்துகளை விட்டு விட்டு பாப்பதென்ன ஆள. செட்டுக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்கிது ஒரு கால, நாத்துகளை விட்டு விட்டு பாப்பதென்ன ஆள. காத்தோடு நாத்தும் வந்து சந்தனம் பாடுதடி, கூத்தாடும் நேரம் வந்து சந்தனம் பூசுதடி. காத்தோடு தெம்மாங்கு கடலோடு வெண்சங்கு கேட்காத காடேது இங்கே. தொப்போரம் தட்டி கட்டி தூங்குதடி செல்ல செக்கு, ஆத்தோரம் வெட்டு கட்டி பாடுதடி சில்லு வண்டு. பாடு பாட்டு அது கேட்காதா? அதை கேட்டு கேட்டு என்ன பார்க்காதா? பாடு பாட்டு அது கேட்காதா? அதை கேட்டு கேட்டு என்ன பார்க்காதா?
பாடாதா?
தோழி அழைச்சிருவோமா?
அழைச்சிருங்க.
அழைச்சிருவோம் தோழி.